சூப்பராக இருக்கும் மெதுவடை. நல்லா எண்ணெயில் பொரிச்சு சில்லி வடை போண்டா பச்சி எந்த எண்ணெய் பலகாரமாக வேணாலும் இருக்கட்டுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க காப்பியோ அல்லது சுடுதண்ணியோ குடிச்சிங்கன்னா வாங்க மக்களை போய் கும்பிடுவோம்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஓம் முருகா, ஓம் முருகா சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. வணக்கம் மக்களே, ஆடி பதினேழு எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னடா ஆடி பதினெட்டுன்னு சொல்லாம ஆடி பதினேழுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த ஆடி பதினெட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினேழு சனிக்கிழமை சாயந்தரம், அதாவது சாயந்தரம் இல்லைங்க, நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் பலகாரம் செய்வாங்க. அதாவது ஆடி பதினெட்டுக்கு முத நாள் வந்து பலகாரம் செய்வாங்க. அதாவது ஆடி பதினேழு பலகார தினம், பணங்க பலகார தின நாளுங்க. ஓகேங்களா? நம்ம வீட்டில் வந்து மெதுவடை கார வடை செய்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து ஒப்பிட்டு செய்கிறாங்களா அல்லது வேறு ஏதாவது இனிப்பு என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். எல்லாத்துக்கும் வந்து ஆடி பதினேழு பலகார நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த நாள் வந்து ஆடி பதினெட்டு நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே மக்கள், போய் ஜம்முன்னு சாப்பிட்லாம். Welcome to makkal seven YouTube channel. மக்கள் சின்ரோம் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழை நினைத்த உண்மையே. அனைவருக்கும் ஆடி பதினேழு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்குங்க. ஓகே ஓகே மக்கள், வாங்க போய் பலகாரம் சாப்பிடலாம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சிவாய நமக. நன்றிப்பா. மக்கள்ஸ், ஆடி பதினேழுக்கு நம்ம வீட்டில் பலகாரங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார வடை, மெது வடை, இந்த ரெண்டு தான் நம்ம செய்யறோங்க. மூணு செய்யறதா இருந்துச்சு. அதாவது கார வடை மெது வடையோட சேர்த்து கச்சாயம் கச்சாயம் சொல்கிறாங்களாமா. மூணுங்க, கச்சாயம் மூணு சொல்கிறோம். இப்போ மெது வடை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம்
டான் டான் டான். வடை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மெது வடை.
Because அடுத்தது மெதுவடை வந்து சூப்பராக இருக்குதுங்க. நல்லா சின்ன வெங்காயமெல்லாம், சாரிங்க சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, மிளகு எல்லாமே சூப்பராக போட்டு பக்காவாக செஞ்சு புதினாலாம் போட்டு நீட்டாக செஞ்சுருந்தாங்க. மெதுவடை சூப்பர். அடுத்தது கார வடையை சாப்பிட்டு பார்க்கலாம். கார வடை மக்கள்ஸ், கார வடை நல்லா காரமாகவும் இருக்குது, சூடாகவும் இருக்குது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆடி பதினேழுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நாளைக்கு வந்து ஆடி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முத நாள் வந்து ஆடி பதினேழு சனிக்கிழமை சாயந்தரமா எல்லாத்து வீட்லேயும் பலகாரம் செய்வாங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த மூணு தாங்க, மெதுவடை, கார வடை, கச்சாயம், இனிப்பா. உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கார வடையை சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. கார வடை வந்து நிறையா பெரிய வெங்காயம் வெட்டி போட்டுருக்கோம். கறி குளத்தலை, புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டுருக்குதுங்க. சூப்பராக பக்காவாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா காரசாரமாக மழை வேறு பெஞ்சதுங்களா, நல்லா சூப்பராக இருக்குதுங்க. சுருக்குன்னு இஞ்சி பூண்டு வேறு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு வந்து நல்லா கொட்டி வதக்கி பேஸ்ட்டாக போட்டு ரெடி பண்ணியிருக்குதுங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. சரி மக்கள், அடுத்து வந்து கச்சாயம் சொல்லுவாங்க. அதை சா சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே ஃபைனலாக காப்பி குடிக்கலாம். ஓகே ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கச்சாயங்க. அதாவது மெதுவடை சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் கார வடை சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இனிப்பா கச்சாயம். எப்படி செம் ஜம்முன்னு ஒரு வெள்ளை கலரில் இருக்குது பாருங்க, செமையா கொதிக்குதுங்க. மக்கள் பயங்கரமா சுடுதுங்க. அப்படியே வாசனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது ஏலக்காவோட வாசனை அப்படியே ஆளை தூக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா இனிப்பா, சும்மா அப்படியே மொறு மொறுன்னு இனிப்பா சூப்பராக இருக்குதுங்க. ஏலக்காய் வாசமும் ஆளை தூக்குது. அப்படியே ஜும்கானா ஜும்கானாவாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே என்னதான் இருந்தாலும் ஃபைனலாக அந்த இனிப்போட சாப்பிட்டாதான் அந்த பலகாரம் சாப்பிட்ட திருப்தியே இருக்குதுங்க. வேற லெவல் சூப்பராக இருக்குது.
சூப்பருங்க மக்கள். மக்கள்ஸ் வாங்க டீ குடிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து எண்ணெய் பலகாரமாக எது சாப்பிட்டாலும் சரிங்க, சுடு தண்ணி அல்லது டீயோ காப்பியோ நல்லா சூடாக குடிச்சிங்கன்னு வைங்களேன், உடம்புல வந்து கெட்ட கொழுப்போ அல்லது செரிமான பிரச்சனையோ வராதுங்க. நீங்கள் வந்து நல்லா எண்ணெயில் பொரிச்சு சில்லி வடை போண்டா பச்சி எந்த எண்ணெய் பலகாரமாக வேணாலும் இருக்கட்டுங்க, நல்லா கொதிக்க கொதிக்க காப்பியோ அல்லது சுடுதண்ணியோ குடிச்சிங்கன்னா உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு வந்து தங்காதுங்க. அதே மாதிரி செரிமான பிரச்சனை வராதுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஆடி பதினெட்டுக்கு வந்து ஆடி பதினேழுக்கு வந்து பலகாரம் சுட்டு சாப்பிடுவீங்க, இந்த பிரச்சனை வரும். நல்லா சுடு தண்ணி குடிங்க. ஓகே மக்கள்ஸ், அடுத்த நாள் ஆடி பதினெட்டு அன்னைக்கு உங்களை சந்திக்கிறேங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம், கருப்பனார் கோயிலுக்கோ அல்லது சிவன் கோயிலுக்கோ போவோம், அங்கே உங்களை சந்திக்கிறேன் மக்கள்ஸ். ஓகேங்களா? ஓகே, அனைவருக்கும் அட்வான்ஸ் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடி பதினேழு பலகார நாளுங்க. ஓகே சேஸ்.
The next day.
வணக்கம் மக்களே, அனைவருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள் மக்கள்ஸ். இந்த ஆடி பதினெட்டுலேருந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். முயற்சி செஞ்சுட்டே இருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்க. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுங்க, ஞாயிற்றுக்கிழமை. இந்த வீடியோ வந்து நான் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தாங்க போடுவேன். ஓகேங்களா? ஏன்னா அடுத்தடுத்த ஷூட் இருக்குதுங்க, வீடியோ எடுக்க போகணும். அந்த அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் செவ்வாய்க்கிழமை தாங்க எடிட் பண்ணி போடுவேன். ஓகே மக்கள்ஸ், எல்லோரும் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போவீங்க, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சிக்கன் மட்டன் செஞ்சு சாப்பிடுவீங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்வோங்க. சரி வாங்க போய் நம்ம இப்போ காட்டு கருப்புனாரை கும்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலையை பார்ப்போம். வாங்க மக்களை, காட்டு கருப்புனாரை கும்பிடலாம். மக்கள்ஸ், அதாவது ஆடி பதினெட்டுனா போர்க்களம், அதாவது போர் நடந்தது. அப்போ வந்து எந்த ஒரு நல்லது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பொண்ணு பார்க்க போக மாட்டாங்க, வீடு கட்ட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பாருங்க, இன்னைக்கு ஆடி பதினெட்டு அன்னைக்கு அங்கே போர் போட்டுருக்குறாங்க. தெரியுதுங்களா மக்கள்ஸ்? போர் வண்டி நிற்கிதுங்களா? போர் போட்டுருக்குறாங்க பாருங்க. ஓகே மக்கள்ஸ், அதாவது எந்த நல்ல காரியம் செய்யலாங்க, எல்லாம் மனசுதான் காரணம். மக்கள்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு கருப்பனார் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வந்து சூடம் பற்றி எல்லாம் வச்சாச்சு. இப்போ போய் சாமி கும்பிடலாங்க. வேலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலுமிச்சம் பழமெல்லாம் குத்தி வச்சுங்க. இதுதான் நம்ம காட்டு கருப்பனார். வாங்க மக்களை போய் கும்பிடுவோம்.
ஓம் காட்டுக்கருப்பனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் காட்டுக்கருப்பனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் காட்டுக்கருப்பனார் திருவடிகள் காட்டுக்கருப்பனார்ப்பா. இந்த ஆடி பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கணும். வீடியோ வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேராவது பார்க்கணுமாப்பா. சீக்கிரம் டார்கெட் பண்ணணும். மக்கள்ஸ், இது நம்ம ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. நம்ம ஊர் பார்த்திங்கன்னா வசந்தபுரங்க. வசந்தபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மேல்சாத்தமூர் கிராமங்க. இங்கே வந்து நான் விநாயகர் வாங்கிட்டுங்க. இப்போ வந்து சனீஸ்வரருக்கு வந்து நம்ம நாராயணசாமி வந்து அர்ச்சனை பண்ணுறாப்பிள்ளைங்க. சனீஸ்வர பகவானின் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர பகவானின் திருவடிகள் போற்றி போற்றி. அடுத்தது விநாயகருக்கு வந்து ஐயா பூஜை பண்ணுறாப்பிள்ளைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகேஸ்வரர் ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சிவாலயங்க. வேறு லெவலில் இருக்கும். இங்கே இது வந்து ரொம்ப பிரதிஷ்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. திருமணம் ஆகாதவங்க வந்தால் திருமணம் ஆகுங்க. எனக்கு திருமணம் இங்கே தாங்க ஆச்சு. இப்போ நாராயணசாமி வந்து அம்மாளுக்கு பூஜை போட்டாச்சுங்க, சிவனுக்கு பூஜை போட்டாச்சு. அழகாக நான் தட்டத்தில் காசு போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. திருநீர் இட்டாச்சு. வேறு லெவலுங்க. அருமையான ஒரு கோவிலுங்க. ஸ்ரீ நாகேஸ்வரர் ஆ ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சிவாலயங்க. ஓம் நமச்சிவாயா. ஓம் சிவாய் நமக்கு. ஓம் சிவாய் நமக்கு. ஓம் சிவாய் நமக்கு. ஓம் சிவாய் நமக்கு. ஆலயத்தை பாருங்க, வேற லெவல் இருக்குங்களா கோபுரம். ம் சூப்பராக இருக்குங்க. இந்த கோயிலுடைய வரலாறோட முழுசு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்க. அதாவது பிரதோஷ டைமில் போனோம்னா இந்த கோயில் வந்து யார் கட்டினா, அந்த கோயிலுடைய முழு வரலாறு என்ன ஏதுங்கிறத அங்கே வர பெரியவங்களை வச்சு நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கலாங்க. அவங்களும் நல்லா அந்த கோயிலுடைய வரலாறு சொல்லுவாங்க. கோயில் பூஜை நடக்குது அப்படி உங்களுக்கு போட்டுடலாங்க. இந்த கோயிலுக்கு அப்படியே அவுட் சைட்ல எல்லாம் பாருங்க, எப்படி இயற்கையெல்லாம் பாருங்க, அப்படியே வேற லெவல் இருக்குங்களா. அந்த கரும்பு தோட்டத்துக்கு அந்த சைடு தாங்க திருமணிமுத்தாறு ஓடுது. வேற லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்குங்களா. இப்படி பசுமையை பாருங்க, சப்போட்டா மரம் கண்ணு கட்டும் தூரம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பாகவே இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க, பரமத்தி வேலூர் வட்டம், மேல்சாத்தமூர் கிராமம். நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வசந்தபுரங்க. சூப்பராக இருக்குங்களா மக்கள்ஸ். இது வந்து திருமணிமுத்தாறுங்க. எப்படி தண்ணி ஜம் ஜம்முன்னு போயிட்டு இருக்குதுங்களா. அதாவது ஏற்காட்டில் மழை பெஞ்சுதுங்கன்னா சேலத்துலேருந்து அப்படியே தண்ணி அடிச்சுட்டு வருங்க. செமையாக இருக்கும் திருமணிமுத்தாறு. நல்லா விவசாயத்துக்கு பரவாயில்லைங்க. இங்கே இருக்கக்கூடிய கிணத்துலையும் ஆற்றுலையும் நல்லா ஊற்று வருதுங்க. அதனால விவசாயத்துக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் ஒரு ஆறு ஏழு வருஷமாக பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க மக்கள், எப்படி அணைக்கட்டு கட்டி விட்டுருக்குறாங்க. அதுலேருந்து அப்படியே சட்டரணை கூட்டம் மாதிரி அப்படி தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பக்கம் போகுதுங்களா, அடுத்தது இந்த சைடு பாருங்க, இங்கேயும் ஜம் ஜம்முன்னு அப்படி போயிட்டு இருக்குதுங்களா. அவ்வளோதான் மக்கள், இப்படி தான் போயிட்டு இருக்கும். எனக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன். ஆ இப்போ தெரியுதுங்களா பாருங்க. இங்கே ஒன்று போகுது, இந்த சைடு ஒன்று, அப்படி போயிட்டே இருக்குங்க. பரவாயில்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் காவிரி ஆற்றுல கலக்குங்க, கடலில் கலந்துரும். ஓகே மக்கள்ஸ்.
One hour later.
மக்கள்ஸ், வீட்ல எல்லாம் வந்து சிக்கன் மட்டனாக இருக்கும், அதாவது நான்வெஜ்ஜாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து வெஜ்ஜுங்க. இட்லி வடை தக்காளி சாம்பாருங்க. வாங்க மக்களை சாப்பிடுவோம். சரிங்க மக்கள்ஸ், அனைவருக்கும் Aadi பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். ஃபைனலாக இருக்கா இதோட நம்ம வீடியோ பதிவு முடிச்சுக்கலாங்க. Makkal Salon YouTube channel signing off Udaya. பாய்ங்க.